தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாண்டவர்கள் காட்டுக்கு சென்று விட்டனர். இப்போ வந்து திருதராஷ்டிர மகாராஜா ரொம்ப கவலையோட உட்கார்ந்துட்டு இருக்கார். எப்பவுமே கவலை நமக்கு வந்ததுன்னா அது பெரிய கவலையா இருக்கட்டும், சின்ன கவலையா இருக்கட்டும், மனசுல ஏராளமான எண்ணங்கள் தோன்றும். இப்படி நடக்குமோ, அப்படி நடக்குமோ, அவர் அப்படி பண்ணுவாரோ, இவர் அப்படி பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு மனசு தறிகெட்டு ஓடும். சந்தோஷமா இருக்கும்போது நம்ம இவ்வளோலாம் எண்ணங்கள் வராதுங்க. கவலையா இருக்கும்போது தான் வந்து அதுவும் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதே மாதிரி திருதராஷ்டிரருக்கு வந்து கவலை ஏராளமாக வந்து விட்டது. அதனால ஏராளமான எண்ணங்கள் அவர் மனசுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்போ அவரை பார்த்து சஞ்சயன் கேட்கிறார், பூமிக்கு அதிபதியே, யாரு? திருதராஷ்டிரன். பூமிக்கு அதிபதியே ராஜாவே, பாண்டவர்களை நாட்டை விட்டு காட்டுக்கு அனுப்பிட்டு இந்த ஏராளமான செல்வங்கள் நிறைந்த பூமியையும் அடைந்த பிறகு அதுக்கப்புறம் ஏங்க நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு திருதராஷ்டிரன் பதில் சொல்றார், யுத்தத்துல சாமர்த்தியசாலிகள் பலசாலிகள் யாரு? பாண்டவர்கள். அப்படிப்பட்ட பாண்டவர்களோட பகைமை வந்த பிறகு யாருக்குத்தான் துக்கம் இல்லாம இருக்கும் அப்படின்றாரு. அதுக்கு சஞ்சயன் சொல்றாரு, ராஜா நீங்க செஞ்ச காரியம் ரொம்ப நல்லா இருக்குது. ஜனங்களுக்கு தொடர்ந்து ஏராளமான நாசத்தை கொடுக்கக்கூடிய பெரிய பகை உண்டாகிவிட்டது உங்களுக்கு. பீஷ்மர், துரோணர், விதுரர் இவங்கெல்லாம் தடுத்துமே உங்களுடைய மகன் மிக மிக புத்தி கெட்டவன், வெட்கமில்லாதவன் அந்த துரியோதனன், அவன் பாண்டவர்களுடைய மனைவி தர்மம் தவறாத திரௌபதியை இங்க அழைச்சிட்டு வா, இந்த சபைக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு பிராதிகாமியை அனுப்பினான். தேவர்கள் எந்த மனுஷனுக்கு தோல்வியை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களோ அவனுடைய புத்தியை குறைத்து விடுவார்கள் அப்படின்னு சஞ்சயன் சொல்றான். இது நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில நிறைய பார்க்கலாம். என்ன இந்த மாதிரி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதிகமான கர்வம், ஆர் பொறாமை, இந்த மாதிரி இருக்கும்பொழுது அதைத்தான் இங்க சொல்றார். தேவர்கள் எந்த மனுஷனுக்கு தோல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவன் புத்தியை குறைச்சிருவாங்க. புத்தி இருந்ததுன்னா அவன் யோசிப்பான்ல. ஆனா அந்த புத்தி அப்படின்றத பொறாமை, வெறுப்பு, கோபம், காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் மறைத்து விடும். அவன் விபரீதங்களையே பார்ப்பான். யாரு யாருக்கு வந்து தேவர்கள் தோல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவன் அந்த கெட்ட காலம் நெருங்கி வரும்போது அந்த புத்தி கலங்கினா மாதிரி அநியாயமெல்லாம் நியாயமா தெரியும் அவனுக்கு.
அந்த கெட்ட காலம் வர்றதுக்கு முன்னாடி கெட்டதெல்லாம் நல்லது மாதிரி தெரியும், நல்லதெல்லாம் கெட்டது மாதிரி தெரியும். இவனுக்கும், அதாவது துரியோதனனுக்கும் அப்படித்தான் தோன்றி இருக்கின்றது அப்படின்றது நிச்சயம். இப்போ ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றாரு சஞ்சயன். காலம் இருக்கு இல்லையா, அந்த காலம் அந்த தண்டத்தை எடுத்து யார் தலையும் டங்குன்னு போட்டு உடைக்கிறது கிடையாது. ஆனா அந்த காரியங்களை மாத்தி காமிக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, நல்லதெல்லாம் கெட்டது மாதிரியும் கெட்டதெல்லாம் நல்லது மாதிரியும், இப்படி மாத்தி காண்பிப்பது தான் காலத்தின் வன்மை. சார் இப்ப காலம்தான் காட்டுது அப்படின்னு காலத்தின் மேல பழி போடலாமான்னு அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த தர்மத்தின் வழியை விட்டு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான தண்டனையாகத்தான் நாம எடுத்துக்கணும். ஒழுங்கா தர்மத்தின் வழி நடந்திருந்தால் இதெல்லாம் நமக்கு நடக்காது. எப்ப வந்து தர்மத்தின் வழி நடப்பவளான திரௌபதி அவளை வந்து இந்த சபைக்கு அழைத்து வா அப்படின்னு சொன்னாங்களோ அப்பவே அந்த கேடுகாலம் உங்க பிள்ளைகளால தேடிக்கொள்ளப்பட்டது. இந்த வஞ்சகமா அடுத்தவங்களை ஏமாத்தி சூதாடுறவனை தவிர வேற யாராவது ஒருத்தன் எல்லா தர்மமும் தெரிந்த ஒரு பெண்ணை பலாத்காரமாக சபை நடுவுல கொண்டு வருவானா? அதிலும் அந்த ஒற்றை வஸ்திரம் தரித்திருந்த பாஞ்சாலி, செல்வமெல்லாம் போச்சு, ராஜ்யம் போச்சு, மகிமை போச்சு, எல்லாம் போயிட்டு தர்மம் என்னும் கயிற்றினால் கட்டப்பட்டு அதனால தங்களுடைய பராக்கிரமத்தை உபயோகிக்காமல் இருந்த சக்தி இல்லாதவர்களைப் போல அடிமைத்தன்மை அடைந்திருந்த பாண்டவர்களை அங்க வந்து பார்க்கிறா திரௌபதி. அந்த திரௌபதி அந்த சபையில சொல்லனா துயரத்தை தாங்கிட்டு கோபத்துல இருந்தப்போ துரியோதனனும் கர்ணனும் என்னவெல்லாம் பேசினாங்க. இதெல்லாம் தான் அவர்கள் அழிவை அவர்களே தேடிக்கொண்டார்கள் அப்படின்னு எனக்கு தோன்றுகின்றது. அப்போ திருதராஷ்டிரன் சொல்றாரு, சஞ்சயா, அந்த திரௌபதி அவ அந்த சோகத்துல இருந்தப்போ அந்த கண்ணுனால இந்த பூமியே எரிக்கப்படும். இப்போ என்னோட புத்திரர்களை யாராவது மிச்சம் இருப்பாங்களா? அந்த திரௌபதிய தர்மிஷ்டை, தர்மத்தின் வழி நடப்பவள், அவளை இந்த சபைக்கு கொண்டு வந்ததை பார்த்த உடனே எங்க பரத வம்சத்துல இருந்த அத்தனை பெண்களும் காந்தாரியும் சேர்த்துதான் பயங்கரமாக கதறினர். அவங்க அவங்க குழந்தைகளோட சேர்ந்து அத்தனை பேரும் இன்னைக்கு துயரத்தில் விழுந்திருக்கின்றனர். திரௌபதியை இழுத்துட்டு வந்ததற்காக பிராமணர்கள் கோபித்தனர். சாயங்கால வேளையில அக்னிஹோத்திரம் யாருமே செய்யல. பயங்கரமான ஒரு கொடுங்காற்று, பயங்கரமான இடி, இதெல்லாம் உண்டாச்சு. ஆகாயத்திலிருந்து அந்த இந்த எரி நட்சத்திரங்கள், விண்கற்கள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விழுந்தது. அமாவாசை இல்லாத காலத்துல சூரிய கிரகணம் உண்டாயிற்று. அது இந்த நாட்டு ஜனங்களுக்கெல்லாம் ரொம்பவே கொடுமையானதாக இருந்தது. தேர்ச்சாலைகளெல்லாம் தீப்பிடிச்சு எரியுது.
இந்த பாரதர்களின் கெடுதலுக்கு அறிகுறியாக அந்த கொடிகளெல்லாம் விழுந்து விட்டன. துரியோதனனுடைய அக்னிஹோத்திர சாலையில நரிகள் பயங்கரமாக ஊளையிட்டன. அதுக்கு நாலு பக்கத்திலும் கழுதைகள் கத்தி கொண்டிருந்தன. சஞ்சயா, உடனே பீஷ்மர், துரோணர், கிருபர், சோமதத்தன், பாகுலீகன் அவங்கெல்லாம் அதை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் விதுரர் வந்து சொன்ன உடனே இந்த திரௌபதி என்னென்ன வரங்கள் விரும்புகிறாளோ அவற்றையெல்லாம் நான் அவளுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப பாஞ்சாலி என்ன கேட்டா, பாண்டவர்கள் அடிமைகளாக இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டா. நானும் வந்து அவங்கள அந்த ரதம் படைகள் இத்தோட அனுப்பி வைங்கோ அப்படித்தான் சொன்னேன். ஆனா அப்ப விதுரன் சொன்னா, எப்போ அந்த திரௌபதி சபைக்கு வந்தாலோ அதுதான் இவர்களுக்கு முடிவு காலம்னு சொன்னான். இந்த பாஞ்சாலி தெய்வத்தினால் சிருஷ்டிக்கப்பட்டு பாண்டவர்களை அடைந்திருக்கின்றாள். அந்த கிருஷ்ண பகவானால காப்பாற்றப்படுகின்ற குந்தி புத்திரர்கள், சிறந்த வில்லாளிகளாகிய யாதவர்கள், மகாரதர்களான பாஞ்சாலர்கள், இவங்கெல்லாம் திரௌபதியோட துயரத்தை கண்டு சகிக்க மாட்டார்கள். அந்த பாஞ்சாலர்களால் சூழப்பெற்று அர்ஜுன வரப்போறான். அவங்களுக்கு நடுவுல சிறந்த வில்லாளியும் மகா பலசாலியுமான பீமசேனன் இந்த யமன் தண்டாயுதத்தை சுழற்றுவது மாதிரி கதையை சுற்றி கொண்டு வரப்போகின்றான். அந்த நேரத்துல அர்ஜுனனுடைய காண்டீவத்தின் சத்தம், பீமனுடைய கதையின் வேகம், அந்த சத்தம், அதையெல்லாம் கேட்டு உங்களால சகிக்க முடியாது. அதனால பாண்டவர்கள் விஷயத்துல அவர்களோட சிநேகத்துடன், அதாவது அன்புடன் போவதுதான் எனக்கு சரியாக தோன்றுகின்றது. அவங்களோட விரோதம் அப்படின்றது சரி கிடையாது. எப்பவுமே கௌரவர்களை விட பாண்டவர்கள் தான் பலசாலிகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் சரி. ஏன்னா அவ்வளவு ஒரு பலமும் பராக்கிரமும் உள்ள ஜராசந்தன், அவனை வெறும் கைகளையே ஆயுதமாக கொண்டு பீமன் கொன்னுட்டான். அதனால பாண்டவர்களோட உங்களுக்கு சிநேகம் மட்டுமே இருக்க வேண்டும். இவங்க ரெண்டு பேருக்கும் எது சரியோ அதை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் செய்ய வேண்டும் மகாராஜாவே. அப்படி செஞ்சா மட்டும்தான் நீங்க மேலான நன்மையை அடைவீர்கள் அப்படின்னு விதுரர் என்கிட்ட சொன்னார். சஞ்சயா, இந்த மாதிரி விதுரன் தர்மத்துக்கும் ராஜ்யத்துக்கும் எது சரியோ அதை சொன்னா, ஆனா பிள்ளையோட விருப்பம், அவனுடைய ஆசை, அதை அனுசரித்து நான் இதையெல்லாம் ஏத்துக்காம போயிட்டேன் அப்படின்றார் திருதராஷ்டிரர். நண்பர்களை, இத்துடன் அந்த சபா பருவம் நிறைவு பெறுகின்றது. அடுத்தது வந்து வனப்பருவம். பாண்டவர்கள் வந்து காட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா, பனிரெண்டு வருடங்கள் அந்த காட்டுல என்னென்னலாம் நடைபெறுகின்றது அப்படின்றத பார்க்க போறோம். அடுத்தது அந்த ஒரு வருஷம், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் வந்து யார் கண்களிலும் தென்படாமல், அதாவது இவங்க தான் பாண்டவர்கள், திரௌபதி அப்படின்னு யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது. அந்த மாதிரி வந்து மறைந்திருந்து வாழ வேண்டும். இதுதான் வந்து அந்த பந்தயத்தின் சாராம்சம். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னவெல்லாம் நடைபெற்றது அப்படின்றத தான் நம்ம இந்த வனப்பருவத்தில் பார்க்க போகிறோம். இன்று புதன்கிழமை இல்லையா? வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாள் ஒரு பிரேக். ஏன்னா இந்த பருவத்துக்கு அப்புறம் அடுத்த பருவம் கொஞ்சம் நன்றாக தயார் செய்து கொண்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை அந்த அனிமல் ஃபார்மில் சந்திப்போம். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.